ஃபேஷன் கொரியோகிராஃபர்ஸ முக்காவாசி பேர் கேவா வச்சிருக்கிறோம். அந்த கேவா இல்லாத ஒரு ஆணா நிக்க வச்சிருந்தா இன்னைக்கு மாடலிங்கே இண்டஸ்ட்ரியே காணாம போயிட்டு இருக்கும். என் கூட இருந்த பெண்களுக்கு இந்த மாதிரி எவ்வளோ ப- சண்டை போட்டிருக்கோம், பிரச்சனை ஆயிக்குது. உனக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வந்து அதை உன் மனைவி கிட்ட கேட்கலாமே. அங்க வந்து என்ன ஆகுது? இவளுக்கு மட்டும் தங்கத்துலயா இருக்குது? சொல்லுமா, எல்லாமே ஒண்ணு தானே. ஸ்வீட் கடையில போனா எல்லா ஸ்வீட்டும் ஒண்ணு தான், கரெக்ட் தானே? கலர் வேணா மாறி மாறி இருக்கும். தமிழ் இண்டஸ்ட்ரியில தமிழ் பெண்களுக்கு வேலையே இல்லாம இருக்குது. ஏன் இவனுங்க வந்து அவ- எல்லா நாட் எல்லா ஊர் பொண்ணுங்களை கூப்பிட்றானுங்கன்னா அவங்களாம் வந்து ஈஸியாக பண்ணிட்டு போயிடுவாங்க. படம் நடிக்கும் பொழுது எனக்கு இந்த பிரச்சனை வந்தது, அதனால நான் ஒதுங்கிட்டேன். நான் ஃபேமஸ் டைரக்டர், அவர் பேர் சொல்லாம வேணாமான்னு யோசிக்கிறேன் நான்.
என்ன மாதிரியான பிரச்சனை?
என்ன அந்த டைரக்டர் வந்து போக சொல்ல நான் வந்து நேக்கடாக நிற்கணும், நான் உன்னை பார்க்கணும் சொன்னோன்னே நான் அப்படியே இறங்கி வந்துட்டேன்.
ஜென்ரலாவே சினிமா துறை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இங்க நிறைய பாலியல் வன்புணர்வுகள் நடக்கும். அண்ட் பெண்களுக்கு சேஃப்டி கிடையாது, பெண்களை வந்து பாலியல் ரீதியான சுரண்டல்கள் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது not only in cinema, அது சீரியலா இருக்கட்டும் இல்ல மாடலிங் இண்டஸ்ட்ரியா இருக்கட்டும்.
சி நம்ம வந்து சி இப்போ நம்ம வந்து சினிமா துறைன்னு நம்ம வந்து இன்னைக்கு வந்து ஒருத்தவங்க வெளியே வந்த பிறகு தான் அந்த பிரச்சனை நமக்கு தெரியுது. ஆனால் நம்ம ஸ்- நான் உங்களை கேட்குறேன், நீங்களும் ஒரு பெண் தான், என்ன நானும் வந்து இந்த நிலையில் இங்கே உட்காந்துருக்கேன். எந்த துறையில இந்த பிரச்சனை இல்லை?
இருக்கு.
இரு, நான் சொல்லி முடிக்கல. எந்த துறையில இந்த பிரச்சனை இல்லை? ஆனா யாரு தைரியமா வெளியே வந்தாங்க? அங்கதாங்க கேள்வி. ஏன்னா நீ வெஸ்ட் ஃபர்ஸ்ட் உன் வீட்டில் கூட சொல்ல முடியாது. இதை சொல்லிட்டா நீ என்ன பண்ணமா உன்னை பண்ணான்னு கேட்டுருவாங்க. அந்த ஒரு கேள்விக்காகவே இன்னைக்கு எவ்வளோ பெண்கள் அதெல்லாம் சகிச்சு தன் குடும்பத்துக்காகவும் ஏதோ பத்து ரூபாய் பொழைக்கணுமே சொல்லிட்டு அந்த வயிற்று பொழப்புக்காகவும் இன்னைக்கு வந்து எவ்வளோ விஷயங்களை தாண்டி இன்னைக்கும் கௌரவம் மான மரியாதை போயிடக்கூடாதே, அந்த கௌரவத்துக்காகவே அந்த துணியை மேலே போட்டு இன்னைக்கு போயிட்டு வேலைக்கு போயிட்டு வராங்க. கரெக்ட் தானே? பஸ்ஸில் நம்ம பார்க்கலையாம்மா? பஸ்ஸில் பார்க்கல, ஒன்றும் இல்லை. கவர்மெண்ட் பிடிசி பஸ்ஸில் கேமரா வைங்க. எத்தனை பொண்கள் பெண்கள் படிக்கிற குழந்தைங்க, ஸ்கூல் படிக்கிற பெண்ணுங்க, என்ன காலேஜ் படிக்கிற பொண்ணுங்க, வயசானவங்க முத கொண்டு அந்த பஸ் ஸ்டாப்பில் ஏறி இறங்குறதுக்குள்ள எத்தனை பேர் இடிச்சிட்டு போகிறாங்க. நீங்கள் வேணால் ஒரு நாள் இப்போ கேமராவில் கேட்டு பாருங்கள். ஆனால் அதில் கூட சொல்கிறத யோசிப்பாங்க. ஏன்னா அவங்க மூஞ்சி வெளியே வந்துடும், என்னமோ கடவுளே நம்ம கஷ்டத்துக்கு போகிறோம், இந்த பண்ணாட நாய்ங்களால் நம்மளுக்கு வந்து நம்ம உடம்ப உரசுறானுங்களே சொல்லிட்டு. ஏன்னா எதுக்கு நான் சொல்றேன்னா, நான் காலேஜ் போகும் பொழுதும் நான் வந்து படிக்கும் பொழுது என் கூட இருந்த பெண்களுக்கு இந்த மாதிரி எவ்வளோ சண்டை போட்டிருக்கோம், பிரச்சனை ஆயிக்குது. ஸோ அதனால் நான் சொல்ல வரேன். அப்படி இருக்கும் பொழுது பட் இன்னைக்கு சி சி எல்லா துறையோட சினிமா துறை ரொம்ப கடல் மாதிரி. புரியுதா உங்களுக்கு? ஏன்னா அழகிகள் இருப்பாங்க. எப்படி வந்து ஊர்வசி, ரம்பா, மேனகை வந்து தேவலோகத்தில் இருப்பாங்களோ அதே மாதிரி சினிமா துறைக்கு அழகிகள் தான் அங்கே வேலை. அப்படி என்ன ஆகுதுன்னா, ஒரு ஒரு ஹீரோ மட்டும் ஒரு ஹீரோயின பார்க்க மாட்டாங்க. ஒரு ஆயிரம் பேர் ஒரு செட்ல இருந்தா கூட ஈஸியா ஒரு பொண்ண பார்த்துடலாம். ஒரு எப்பேர்ப்பட்ட ஹீரோயினா இருந்தா கூட, இப்ப நம்ப நம்ம வந்து ஒரு ஹீரோயின பார்க்கணும்னா ரொம்ப கஷ்டப்படுவோம். ஆனா ஒரு செட்ல பெருக்குறவன் கூட பார்த்துருவான். கரெக்ட்டா தான் சொல்றது. ஒரு சாப்பாடு போடுறவங்க ஹீரோயின பார்த்துருவான். ஸோ அது அவங்களுக்கு வந்து அந்த இடத்துல பெருசு இல்ல. ஆனால் ஆனா அவங்க என்ன அந்த காம வெறியோட பார்க்குறாங்க அவங்கள. ஒரு பெண்ணா பெண்ணா பார்க்கும்போது அங்க பிரச்சனை கிடையாது. ஒரு பெண்ண செக்ஸ் டாயா பார்க்கும்பொழுது, அங்க பிரச்சனை உருவாகுது. பட் ஆனா, எத்தினி பெண்கள் வந்து இன்னைக்கு வந்து அந்த மாரி தவறான பெண்கள் நம்ம சொல்ல முடியுமா? முடியாது. ஏன்னா நானும் பார்க்கல, நீயும் பார்க்கல. அந்த பெண்களே வாய தொறந்து வெளியே இந்த மாதிரி பிரச்சனைகள் கொண்டு வந்தால் மட்டும் தான் நம்மளுக்கு விஷயங்கள் தெரியுது. ஓ! இவ்வளோலாம் பட்டுருக்காங்களா சொல்லிட்டு.
ம்.
ஏன்னா, இப்ப நம்ம அந்த காலத்துல எடுத்துக்கலாமே. எத்தனையோ ஹீரோயின்ஸ் வந்து அ செக்ஸியாவே டிரெஸ் பண்ண மாட்டாங்க. பார்த்துருக்கீங்களா? ரொம்ப தெய்வ பக்தியா இருப்பாங்க. அவங்க ஷூட் இல்லாத டைம்ல ஏதாவது நம்ம வெளிய எங்க பார்க்கும்பொழுது அப்படியே கால்ல விழுந்து கும்பிடலாம் போல இருக்கும். அவ்ளோ ஒரு பக்தியா புடவ நல்லா இழுத்து போட்டுட்டு அந்த மாரி தான் இருப்பாங்க. நாள் ஆக ஆக என்ன ஆகுதுன்னா, ஹீரோயின்ஸோட தோற்றமே மாறிடுது. இன்னைக்கு வந்து செக்ஸி மட்டும் தான் நிக்குது. அதுவும் தலவிரிச்சு ஆடுது. அப்ப பார்க்குறவங்க என்னன்னு தோணும் அவங்களுக்கு?
இல்ல அப்-, அப்படி பார்த்தாலுமே நம்ம விக்டிம் பிளேமிங் இடத்துக்கு தானே வந்து நிக்கிறோம்.
அவங்கள அததாம்மா சொல்றேன் நானு. அப்போ நம்மளே வந்து நம்மளுக்கு பாதை விடுற மாதிரி ஆயிடுது. புரியுதா உனக்கு? ஏன்னா எல்லா பெண்களையுமே அப்படி சொல்லிட முடியாதுல்ல. நல்லா இன்னைக்கு இன்னைக்கு நான் கூட சமீபத்தில நிறைய ஹீரோயின்ஸ் பேசிக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, இத்தனைக்கும் அவங்க நல்லா வந்து சினிமா துறையில இருக்க பேக்கிரவுண்ட் ஃபேமிலி இருக்கு. அவங்களுக்கே அந்த பிரச்சனைகளாம். நல்லா புரிஞ்சுக்கங்க. இப்ப மத்த பெண்கள் அப்ப எந்த மூலைக்கு? சினிமா துறையில பேக்கிரவுண்ட் இருக்கு. நல்ல ஒரு ஃபேமிலி பேக்கிரவுண்ட் இருக்கு. அவங்க வீட்ல எல்லாமே சினிமா துறையில ஏ டூ இசட் அவங்களுக்கு தெரியுது. அந்த மாதிரி பெண்களுக்கே அங்க பாதுகாப்பு இல்லாத நிலை. இதே தானே சிம்னி அன்னைக்கு சொன்னா.
ம். இல்ல அததான் கேட்க வந்தேன்.
அன்னைக்கு நம்ம சிம்னி அதான் சொல்றேன்.
ஏன்னா இப்ப
அன்னைக்கு சிம்னிஸ் பேசுறப்போ நம்ம எல்லாம் என்ன பண்ணோம்? வேடிக்கை பார்த்துட்டோம். என்ன சொன்னோம்? "நீ அன்னைக்கு என்ன பண்ணியிருந்த? அன்னைக்கு என்ன பண்ணியிருந்த? அன்னைக்கு என்ன அவள கேள்வி தான் கேட்டோமே தவிர்த்து, யாராவது அவ கூட உட்காந்து குரல் குடுத்தோமா? எல்லாமே அவ பிளேம் பண்ணோம். ஆயிரம் கமெண்ட்ஸ் அவள தப்பு தப்பா கீழ போட்டோம். என்ன அவள காரி துப்பிட்டோம். அப்போ அவள கூட போற பெண்களுக்கும் இதே நிலை சொல்றதுனால எல்லாமே ஒதுங்கி நின்னாங்க. கரெக்ட் தானே? ஆனா அவ பாருங்க, அவ அன்னைக்கு பண்ணது என்னவோ இன்னைக்கு தெய்வம் வந்து இதே மலையாள பூமியில அந்த கேரளால இந்த மாதிரி பிரச்சனை சொல்லிட்டு ஒரு பொண்ணு வந்து அதிரடியா இருந்தது. இன்னைக்கு அது விஸ்வரூபம் எடுக்குது. ஏன் அன்னைக்கு அத நம்ம தவற விட்டோம் தான் கேள்வி. அந்த கிரெடிட் நம்ம வாங்கிக்கலாம்ல.
இல்ல இன்னைக்கு கேரளால ஒரு விஷயம் வெளியே வருது, ஆனா தமிழ்நாட்டுல நிறைய பேர் சொல்ல முன் வர மாட்டேங்கிறாங்க, அதனாலதான் இது வெளியே தெரியாம இருக்குன்றாங்களே. அப்ப சின்மயி சொல்லும் போது ஏன் யாருமே அதை கவனிக்கல?
இல்லையே சிம்னி அத தான் நான் கே அத நான் உங்ககிட்ட தான் கேட்க முடியும். நான் எப்படி சிம்னி கூட இருந்தேன் நானு. அவ எங்க போனா? எங்க வந்தான்னு? அவளுக்கு எந்த மாரி பிரச்சனைன்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு மீடியாவே நம்ம வந்து அவள வந்து தூற்றத்தான் செஞ்சது எல்லாமே. யாருமே வந்து அவள வந்து நல்ல ஒரு விஷயமா ப்ரமோட் பண்ணல. அவள வந்து கடைசியில பைத்தியமாக்கி, பைத்தியக்காரின்னு பேர் குடுத்தோம். அது எவ்வளோ பெரிய அபத்தம் அது. அப்படி இருக்கும் பொழுது எந்த பெண்கள் வருவா? நல்லா புரிஞ்சுக்கம்மா. இன்னைக்கு இந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணது கவர்மெண்ட் அங்க. இந்த பொண்ணுக்கு போலீஸ் சப்போர்ட் பண்ணதால இன்னைக்கு எல்லாமே நம்ம தைரியமா பேசுறோம். நான் சொல்றது விளங்குதா உனக்கு?
புரியுது புரியுது.
இதே விஷயம் நம்ம நாட் நம்ம தமிழ்நாடு தான் ஃபர்ஸ்ட் நடந்துக்குது. அதே அன்னைக்கு கவர்மெண்ட் வந்து சிம்னிக்கு சப்போர்ட் பண்ணி, இதே வந்து போலீஸ் நல்லா சப்போர்ட் பண்ணி சிம்னிக்கு சொல்ற மாதிரி ஆக்ஷன் அன்னைக்கு எடுத்திருந்தா, இன்னைக்கு வந்து இந்தியா ஃபுல்லா பேசியிருக்கோம் யார் யார் என்ன தப்பு பண்ணாங்கன்னு.
இப்போ கேரளால ஒரு பொண்ணு பேசினா, அந்த பொண்ணுக்கு ஆதரவா பேசினதால தான் இன்னைக்கு எல்லாமே பேசுறோம் நாம. இதே வந்து அங்கேயும் சிம்னிக்கு நடந்த மாதிரி ஒரு அநியாயம் அக்கிரமம் அங்க நடந்திருந்தா, இன்னைக்கு நீயும் என்ன கேள்வி கேட்டிருக்க மாட்ட. நானும் இங்க உட்கார்ந்து பதில் சொல்லின்னு இருக்க மாட்டேன்.
புரியுது, புரியுது.
கரெக்டாம்மா? அப்ப என்ன அர்த்தம்? ஒரு பொண்ணு வெளிய வரா, அந்த பொண்ணுக்கு பாதுகாப்பு இல்லாத அப்படியே வாய அடைச்சு மூடி அடைச்சிடுறாங்க எல்லாமே. இதுவே ஃபர்ஸ்ட் தப்புமா. இதுவே எவ்வளோ பெரிய தப்பு. நான் என்ன சொல்றேன்னா, திருப்பி சிம்னி கேஸ எடுக்கணும்னு சொல்றேன் நானு. சிம்னி யார் யாரெல்லாம் கம்ப்ளைண்ட் குடுத்தா, அதெல்லாம் திருப்பி வந்து எடுங்க.
இல்ல இப்ப சின்மயி கொடுத்த அந்த மீ டூ அப்படிங்கறதுடைய செகண்ட் வெர்ஷன் தான் இந்த மலையாளம் வி- விஷயத்துல வெளியே வந்திருக்குதுன்னு எடுத்துக்கலாம்.
இருக்கட்டும்மா. அங்க வந்து எல்லாமே ரிசைன் பண்ணிட்டாங்களே. அதே மாதிரி இவ இவ சொன்னது கையில எடுக்கணும் இப்போ. மா இப்ப நம்ம வந்து கேரளால போய் நம்ம மூக்க நுழைக்க முடியுமா? முடியாது. தமிழ்நாடு ஆல்ரெடி நம்மளுக்கு ஒரு விட்னஸ் இருக்குது. அந்த விட்னஸ ப்ளே பண்ணுங்க திருப்பி. திருப்பி அவ கேஸ கையில எடுங்கன்னு சொல்றேன் நானு.
அண்ட் இன்னொரு விஷயமும் சொல்றாங்கல்ல, பெண்களுக்கு அந்த ஒரு செலிபிரிட்டி அப்படின்ற ஒரு விஷயம் தேவைப்படுது, அதனால அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு போற பெண்களும் இருக்காங்க அப்படின்ட்டு திரும்ப திரும்ப பெண்களையே குறை சொல்றாங்களே.
ஆமா. இப்ப நான் சொல்லவா? இப்போ சில்க் சுமிதா எடுத்துங்க. வேற யாரும் நம்ம பேசுறதில்ல. நம்ம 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 தமிழ்நாட்டுல என்னென்ன நம்ம கடந்து வந்தோமோ எடுத்துக்கலாம். சில்க் சுமிதாங்க எப்பேர்ப்பட்ட அழகி. நான்லாம் எப்பவோ அவங்கள வந்து அப்படியே பார்த்துன்னே இருப்பேன். நம்மளும் இந்த மாதிரி தான் ஆகணும். நம்மளும் பொண்ணா இருந்தா இந்த மாதிரி தான் அது கனவு அது. ஏன்னா அந்த அழகுல உலகமே மயங்கி இருந்தது. என்ன தமிழ் இண்டஸ்ட்ரியே அந்த அவங்க கிட்ட இருந்தது. எஸ் ஆ ரஜினி, கமல் கூட கால் ஷீட் கிடைச்சிருமா, அந்த அம்மாவோட கால் ஷீட் கிடைக்காதாம். அந்த மாதிரி ஒரு பிஸி பிஸி ஆர்டிஸ்ட், அந்த மாதிரி ஒரு அழகு, அந்த மாதிரி ஒரு பேரழகி நம்ம இன்ன வரைக்கும் சொல்ல முடியுமா? எத்தனையோ நடிகைகள் வந்தாங்க. ஆனா சில்க் ஸ்மிதா பக்கத்துல. ஆனா அவ மரணம் கடைசியில எப்படி இருந்தது? ஏன்னா அவ வந்து அரைகுறை ஆடை போட்டு எல்லா கூட ஆடின்னு இருந்தா, அந்த ஒரு விஷயத்துக்காக அவளோட மரணத்த நம்ம வந்து உதாசீனப்படுத்தணும். அப்போ அந்த என்டர்டெயின்மென்ட் பண்றதுக்கும் நம்ம என்ஜாய் பண்ணோம்ல. எத்தனை பேர சிரிக்க வச்சிருப்பாங்க. எத்தனை பேர் அந்த படத்த பார்த்து ரசிக்க வச்சிருப்பாங்க. எத்தனை பாட்டு இன்னி இன்னி வரைக்கும் நம்ம ப ப்ளே பண்ணி பார்த்துன்னு இருக்கிறோம். அப்போ அந்த ரெண்டரை ஹவர் காட்சி பொருளா அவங்க இருந்தவங்க, அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்து எல்லாமே கை விரிச்சுட்டாங்களே. ஏன் அவங்க கூட இந்த நடிகர், நடிகைகள் சாவுக்கு போலையேம்மா? இப்ப அது தப்பு இல்லையா? சொல்லுங்க. அப்போ இந்த சில்க் சுமிதாக்கே இந்த நிலைமைனா, நம்மலாம் எந்த மூலை? அந்த ஒரு பயம் தான் எல்லாருக்கும் தடுப்பு. அந்த பயத்தை என்னைக்கு விலக்குறாங்களோ, அன்னைக்கு ஒரு ஆண் ஒரு பெண் மேல கை வைக்கிறதுக்கு பயப்படுவான். ஒரு புரொடியூசர் ஒரு பொண்ண வான்னு கூப்பிட மாட்டான். அட்ஜஸ்ட்மென்ட் அங்க பேச்சே கிடையாது. ஏன்னா நீ சம்பளம் வாங்கி உன் வேலைய தான் நீ செய்ற. சம்பளம் வாங்கி தானே செய்ற. நீயா இருந்தாலும் சம்பளம் வாங்கி தான் செய்யணும். நானா இருந்தாலும் சம்பளம் வாங்கி தான் செய்யணும். அப்படி சம்பளம் வாங்கி செய்யும் பொழுது, உனக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வந்து அத உன் மனைவி கிட்ட கேட்கலாமே. அங்க வந்து என்ன ஆகுது? இவளுக்கு மட்டும் தங்கத்திலயா இருக்குது? சொல்லுமா. எல்லாமே ஒண்ணு தானே. ஸ்வீட் கடையில போனா எல்லா ஸ்வீட்டும் ஒண்ணு தான். கரெக்ட் தானே? கலர் வேணா மாறி மாறி இருக்கும். உண்மையா இல்லையா?
இல்ல அதுதான் கேட்கிறேன். ஆனா பெண்கள் அவங்களும் ஆசைப்பட்டு பிரபலமாகணும் அப்படின்றதுக்காக ஒத்துழைக்கிறாங்கல்ல, அப்ப அந்த பெண்களுக்கெல்லாம் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
சி ஒத்துருக்க பெண்கள வந்து நம்ம பேசவே தேவையில்ல.
அப் அப்படி குறை சொல்றாங்கல்ல பெண்களை.
சி ஒத்திருக்க பெண்கள் வந்து இன்னைக்கு லிவிங் டுகெதர் வந்ததுல்ல அப்போ. உன் பேச்சுக்கு நான் வரேன். இன்னைக்கு லிவிங் டுகெதர். அப்ப லிவிங் டுகெதர் என்ன அர்த்தம்? யார் வேணா யார் கூட இருக்கலாம்.
என்ன? இந்த முன்னாடிலாம் வந்து ஒரு கே செக்ஸ் பத்தி நம்மளால பேசுறதுக்கே யோசிப்போம். ஒரு முத்தங்கிற முத்த காட்சிலாம் படத்திலேயே வான்னு வாய பொளந்து பார்த்துருந்தோம். இன்னைக்கு சர்வ சாதாரணமா எல்லாமே நடக்குது. ஒரு செக்ஸ்னா ஸ்கூல் பசங்க பார்த்தது ஏன் YouTubeல எல்லாமே வந்துருது உனக்கு. நீயும் கத்து தேவையில்ல, நானும் கத்து தேவையில்ல, ஸ்கூல் டீச்சரும் கத்து தேவையில்ல. அவனுங்க கத்துக் குடுப்பாங்க பாரு ஊருக்கே. அந்த மாதிரி எல்லாமே இன்னைக்கு வந்துருது. அப்படி இருக்கும் பொழுது, இன்னைக்கு உனக்கு புடிச்சு அவன் ப அவன் படுக்கிறான். ஏன்னா ஒரு உனக்கு வந்து ஒரு வாய்ப்பு தேவை. அத நீ போற. அது வேற விஷயம். பட் ஆனா, திறமை இருந்து அந்த டேலண்ட் அங்க காட்டணும்னு வெளிய வர பொண்ணுங்கள நீங்க காமத்தின் பிடியில சிக்க வைக்கும் பொழுது, இது எந்த விதத்தில நியாயம்? இத நீ எனக்கு பதில் சொல்லு. நான் அதுதான் நான் கேட்கிறேன். அதனால தான் பார்த்தீங்கன்னா, தமிழ் இண்டஸ்ட்ரியில தமிழ் பெண்களுக்கு வேலையே இல்லாம இருக்குது. ஏன் இவனுங்க வந்து வ எல்லா நாட் எல்லா ஊர் பொண்ணுங்கள கூப்பிடுறானுங்கன்னா, அவங்கலாம் வந்து ஈஸியா பண்ணிட்டு போயிடுவாங்க.
அப்படி நம்ம பொத்தம் பொதுவா சொல்ல முடியாதுல்ல.
ஆ கோவம் வருதுல்ல? இத தான் நான் சொல்றேன் நானு. அப்போ அந்த இடத்துல எந்த வலி வேதனை இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. அவங்களுக்கு தான் கேட்கணும். இப்போ இந்த விஷயத்த கேரளா அரசு எடுத்த பிறகு தானே எல்லாருமே வந்து வாய் தொறந்து பேசுறோம். அப்ப எல்லா பெண்களும் குற்றம் சொல்ல முடியாதுல்ல. கரெக்ட் தானே? சோ அதாவது சம்பளத்துக்கு நம்ம வரோம். இப்ப எப்படி மாடலிங் வந்து ஒரு ஸ்டேஜ் ஏறும்பொழுது தான் அந்த பொண்ணு வந்து அலங்காரம் பண்ணுவாங்க. அந்த பொண்ணுக்கு மேக்கப் பண்ணுவாங்க. ஹை ஹீல்ஸ் போடுவாங்க. சின்னதா டிரெஸ் போட்டு அந்த ஸ்டேஜ் ரேம்ப் இருக்கிறது அவளுக்கு அந்த அழகு. அதுக்கப்புறம் கீழ போட்டு அவங்க பாட்டுக்கு எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு சாதாரணமா போயிடுவாங்க. அதே மாதிரி ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்லயும் ஒரு பொண்ணுக்கு என்ன கேரக்டர், அந்த கேரக்டர் நடிக்க தான் நீ பணம் அவ செக்ஸி கேரக்டரோ, இல்ல ஐட்டம் டான்ஸ் ஆடுறாளோ, இல்ல ஹீரோயின் கேரக்டரோ, அக்கா ரோலோ, தங்க ரோலோ, அம்மா ரோலோ, தா எந்த ரோல் இருந்தாலும் அதுக்கேத்த மாதிரி ஒரு கேரக்டர் வருது. அந்த கேரக்டர் வரும்பொழுது, நீ அந்த கேரக்டரையே மிஸ்யூஸ் பண்ணணும்னு நினைக்கிற அந்த கைய தான் நம்ம வெட்டணும். அப்போ இதனால என்ன ஆகுது? நல்ல நல்ல நடிகைகள் முன் வர மாட்றாங்க. பின்னாடி போயிடுறாங்க. கண்ட கல்ச்சர நம்ம பார்க்கறதா இருக்குது. அப்ப இப்ப நம்ம மனசு என்ன தோணுது? அப்ப இவங்கலாம் வந்து அட்ஜஸ்ட்மென்ட் பண்ணியிருப்பாங்களோ? சீ ஆல்ரெடி வந்து சினிமா துறையில பெண்களுக்கு நல்ல பேர் கிடையாது. கூத்தாடி பெண்கள நம்ம சொல்லுவோம். கரெக்ட் தானே? அப்படி இருக்கும்பொழுது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்பொழுது, இன்னைக்கு நல்ல குடும்பத்தில பெண்கள் வந்து ந ப படம் நடிச்சாங்கன்னா நம்ம என்ன தோணுது? ஓ! இவங்கலாம் அந்த காலத்துல அட்ஜஸ்ட்மென்ட் பண்ணியிருப்பாங்களோ? இப்படி பண்ணிக்கலாம், அப்படி பண்ணியிருப்பாங்க. அப்படி நம்ம அ தோணுது. அது தவறுன்னு சொல்ல வரேன். அப்ப நம்ம எண்ணங்கள் தவறாகுது. ஏன் எண்ணங்கள் தவறு? அந்த செயல்பாடு அங்க தவறா இருந்திருக்குது.
பேசிக்காவே நீங்க ஒரு மாடல்ல. ஸோ மாடலிங் இண்டஸ்ட்ரியில இது நிறையவே இருந்திருக்கும்னு சொல்றாங்க. சினிமால எந்த அளவுக்கு இருந்ததோ அதே அளவுக்கு மாடலிங்லயும் இருக்கு. எல்லா துறைகள்லயும் இருக்கு. நீங்க அந்த மாதிரி நிறைய கடந்து வந்திருக்கீங்களா?
ஆமா.
உங்ககிட்ட யாராச்சும் அப்ரோச் பண்ணிருக்காங்களா அட்ஜஸ்ட்மென்ட்க்கு?
சீ எனக்கு என்ன ஒரு விஷயம்னா, நல்லா புரிஞ்சுக்கங்க. அதனால தான் கடவுள் வந்து இந்த ஃபேஷன் கொரியோகிராஃபர்ஸ முக்காவாசி பேர் கேவா வச்சிருக்கான். நான் சொல்றது புரியுதா உனக்கு?
ட்ரூ. நீங்க சொல்லும்போது தான் நான் கெஸ் பண்றேன்.
It's true.
லைக் பெரும்பாலும் அப்படிதான் இருக்காங்க.
நல்லா யோசிச்சு பாரு. பெரும்பாலான ஃபேஷன் கொரியோகிராஃபர்ஸ் எல்லாமே கேவா இருப்பாங்க. அந்த கேவா இல்லாத இடத்துல ஒரு ஆணா நிக்க வச்சிருந்தா, இன்னைக்கு மாடலிங்கே இண்டஸ்ட்ரியே காணாம போயிட்டு இருக்கும். மேபி அந்த கேவா இருக்கிறதால தான் அவங்களுக்கு வந்து அந்த ப பெண்கள் மீது ஈர்ப்பு இல்லாததால, நல்ல ஒரு விஷயங்கள் இன்னி வரைக்கும் வந்து பாதையில போயிருக்கு. ஏன்னா நான் ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க கூட வொர்க் பண்ணேன். அதனால சொல்ல வரேன் நான்.
ம்.
பட் ஆனா, இதே நான் படம் நடிக்கும் பொழுது எனக்கு இந்த பிரச்சனை வந்தது. அதனால நான் ஒதுங்கிட்டேன் நான்.
ஓகே. என்ன மாதிரியான பிரச்சனை?
ஏன்னு கேளு. சி இதே மாரி தான். என்ன வந்து சி ஃபர்ஸ்ட்டு ரெண்டு படம் நடிச்சேன். வந்தா மலை, ஆள் சொல்ட்டு. இந்த ரெண்டு படத்துலயுமே எனக்கு வந்து ஃபுல் சப்போர்ட். ஏன்னா புரொடியூசர் தான் என்ன வந்து அ புக் பண்ணாங்க. நான் ஹோட்டல்ல இருக்க சொல்ல என்ன பார்த்துட்டு. சரி அப்ப நான் பண்ணிட்டேன். அப்ப எனக்கு எந்த ஒரு இதுவும் இல்ல. ஒரு ஹீரோயின்க்கு எந்த ஒரு மதிப்பு குடுத்தாங்களோ, எனக்கும் அந்த சமமான மதிப்பு குடுத்தாங்க. ஏன்னா நான் அப்ப வந்து ஹோட்டல்ல இருந்ததால. ஸோ ஹோட்டல் நான் வொர்க் பண்ணியிருந்தால அந்த ஒரு மதிப்பு குடுத்தாங்க. பட் ஆனா மூணாவது படம் வந்து ஆ ஃப ஃபேமஸ் டைரக்டர். அவர் பேர் சொல்லாம வேணாமான்னு யோசிக்கிறேன் நானு. <laughs> என்ன அந்த டைரக்டர் வந்து போ சொல்ல நான் வந்து நேக்கடா நிக்கணும். நான் உன்ன பார்க்கணும்னு சொன்னோனே, நான் அப்படியே இறங்கி வந்துட்டேன். அங்க பேச்சுக்கே இடம் இல்ல. ஏன்னா, நான் ஏன் வந்து உன்கிட்ட வந்து நேக்கடா நின்னு நான் வந்து என்ன இது பண்ணணும்? ஒண்ணு நான் ஒரு இன்டர்நேஷனல் மாடல் நானு. பல ஷோஸ் ஏறியிருக்கேன். நான் என்னையே என்ன வந்து நான் வந்து என்னையே அர்ப்பணிச்சு இந்த இந்த இன்னைக்கு நான் வந்து மாடல் ஒரு வெறியா நிக்கும் பொழுது, அந்த அந்த நான் நான் பட்ட கஷ்டத்துக்கு நீ மதிப்பு குடுக்கலன்னா, நான் உன்கிட்ட இருக்கணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. நான் சொல்றது புரியுதா உனக்கு? நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த படி ஏறி வந்திருப்பேன். ஒரு மிஸ் வேர்ல்டு போறது சாதாரண விஷயமா? சொல்லு பார்ப்போம். ரெண்டாயிரத்து பதினொன்னுல முதல் திருநங்கை நான் தான் வெளிநாட்டுக்கு போனவ. அப்ப நான் எவ்ளோ கஷ்டங்கள அனுபவிச்சிருப்பேன். அப்ப எவ்வளோ வலி வேதனைகள் நான் பட்டிருப்பேன். அப்போ எனக்கு அந்த அந்த இடத்துல அங்கீகாரம் இல்லன்னா, அப்ப ஒரு ஃபீல்டே எனக்கு வேணாம் நான் வெளிய வந்தேன். அதுக்கப்புறம் நான் இன்னி வரைக்கும் எந்த படமும் நடிச்சதில்ல. அதுக்கப்புறம் நூறு ஃபோன் வந்துச்சு. நான் இப்போ வரைக்கும் வந்து எனக்கு உங்ககிட்ட சொல்றதுக்கு நான். இன்னைய வரைக்கும் என்ன கூப்பிட்டுன்னு இருக்கிறேன். படத்துல வந்து நடிங்க சொல்றேன். தேவையே கிடையாது. ஏன்னா அது ஒரு பிளாக் மார்க் எனக்கு வந்து மனசுல வந்து ரொம்ப ஆணித்தரமாயிடுச்சு. எனக்கு எப்படி தெரியுமா? ஒரு விஷயம் ஒரு இடத்துல சீன்னு அது வந்துச்சுன்னா, நான் என் உயிர் போற வரைக்கும் அந்த பக்கம் நான் திரும்பவே மாட்டேன். அதால பல கோடி எனக்கு வந்தா கூட எனக்கு வேணான்னு சொல்லிடுவேன் நான். எனக்கு அந்த மாதிரி புத்தி. அதனால தான் நான் காளிகிட்ட இருக்கும்போது அவ்வளோ வெறியா அவகிட்ட வந்தேன் நான். எல்லாத்தையும் விட்டுட்டு எனக்கு நீ தான் வேணும்னு வந்தேன். அதனால அம்மா எனக்கு இன்னைக்கு நல்ல ஒரு நிலைமைய உட்கார வச்சிருக்கா. இதனால தான் சொல்ல வரேன். ஸோ எத்தனை பெண்கள் இந்த மாதிரி முன் வருவாங்க? கிடையாது. கரெக்ட் தானே? ஸோ அட்ஜஸ்ட் பண்ற பொண்ணுங்க போயிருப்பாங்க. அட்ஜஸ்ட் பண்ணியும் அவங்களுக்கு சான்சஸ் கிடைக்காம பெண்கள் கூட இருந்திருப்பாங்க. அத வெளிய சொல்றதுக்கு கூட தயங்கியிருப்பாங்க. சரியா? இல்ல இது வேணாம் சொல்ட்டு நல்ல பெண்கள் வெளிய கூட போயிருக்கலாம். இந்த ஃபீல்டே நம்மளுக்கு வேணாம் சொல்ட்டு. ஸோ இத நம்ம வந்து எதுவுமே பேச முடியாது. பாதிக்கப்பட்டவங்க பேசினா தான் அந்த உண்மை நிலை நம்மளுக்கு வரும்.
இதுக்கெல்லாமே என்ன தீர்வுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
சட்டங்கள் தான். சட்டங்களும் சரி, அதே மாரி அந்த யூனியனுமே கரெக்ட்டா இருக்கணும். சரியா? அதாவது எப்படி வந்து ஒரு இடத்துக்கு நம்ம வேலைக்கு போறோம்னா, அந்த டைரக்டர் கண்ட்ரோல்ல எல்லாமே வந்துருது. கீழ பெருக்குறவங்க கூட வேலையாட்கள் தான். ஆஃபீசர் ஸ்டெனோவும் வேலையாட்கள் தான். அதுல வேலை செய்ற டைப்பிஸ்ட்டும் வேலையாட்கள் தான். அந்த வேலை செய்ற ஒரு மேனேஜரும் வேலையாட்கள் தான். அந்த வேலையாட்களுக்கு மரியாதை வந்து நம்ம என்னைக்கு குறையுதோ, அன்னைக்கு இந்த மாதிரி பிரச்சனை நம்ம ஃபேஸ் பண்றோம். இங்க மரியாதை இல்லாததால, நம்ம எல்லாத்தையும் சீப்பா நம்ம பார்க்கறதால தான் நம்மளுக்கு இவ்ளோ ஒரு பிரச்சனைகள் வருது. நான் சொல்றது புரியுதா? பணிப்பெண்ணா இருந்தாலும் சரி, பெருக்கிற பெண்ணா சரி, அந்த மரியாதை நம்ம குடுக்கும் பொழுது எல்லாருக்கும் பயம் வரும். இல்ல இது மரியாதை உள்ள இடம். இங்க வரோம், சம்பளம் தராங்க, வீட்டுக்கு போயின்னே இருக்க சொல்லும்பொழுது நம்ம வர்றது. அப்போ அந்த இடத்துல நம்மளே வந்து தவறு பண்ணும் பொழுது, "அப்பா மேனேஜரே பண்றாரு, பாஸே பண்றாரு, நம்ம தொட்டா என்ன இப்போ?" அப்ப என்ன அர்த்தம்? சரி நல்லா புரிஞ்சுக்கங்க. அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணது யாரு? எல்லா டாப் மோஸ்ட் பீப்பிள் தான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. யார் யாரு? புரொடியூசர்ஸ, டைரக்டர்ஸ, யூனியன் லீடர்ஸை கம்ப்ளைண்ட் பண்ண, பெரிய பெரிய ஹீரோஸை கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ரோட்டில் பரவணும் கேமராமேனையும் சாதாரண ஆள் அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணல. அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போது இவங்க தவறு செய்கிறதால கூட இருந்து பார்க்குறவங்களுக்கு இவரே செய்கிறார், நம்மளும் ஒரு வாட்டி தொட்டு போகலாமா சொல்லிட்டு அந்த எண்ணம் வருது. அந்த எண்ணத்தை மாற்றணும்னா சரியான ஆட்கள் பதவிக்கு வரணும்.